அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நேயர்களுக்கும் வாட்ஸ்அப் உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில தினங்களாக என்னுடைய ஃபோட்டோவையும் என்னுடைய பெயரையும் சில சமூக விரோதிகள் தவறான முறையில் பயன்படுத்தி என்னுடைய ஃபேஸ்புக் நண்பர்களிடம் பணம் கேட்டு மெசேஜ் அனுப்புகின்றனர். நான் யாரிடமும் பணம் கேட்டு இதுவரைக்கும் மெசேஜ் அனுப்பியது கிடையாது. நான் யாரிடமும் பணம் கேட்க வேண்டும் என்ற அவசியம் எனக்கு கிடையாது. சில சமூக விரோதிகள் என்னுடைய ஃபோட்டோவையும் என்னுடைய ஃபோன் நம்பரையும் என்னுடைய பெயரையும் பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் என்னுடைய முகநூல் நண்பர்களிடமும் ஃபேஸ்புக் உறுப்பினர்களிடமும் யூடியூப் நேயர்களிடமும் வாட்ஸ்அப் நேயர்களிடமும் தவறான முறையில் மெசேஜ் அனுப்பி நான் பணம் கேட்டதாகவும் எனக்கு பணம் மிகவும் அர்ஜென்ட்டாக தேவை என்பது போல உடனே நான் சொல்லும் எண்ணுக்கு நீங்கள் பணத்தை அனுப்பி வையுங்கள் என்றெல்லாம் தவறான மெசேஜ் அனுப்புகின்றனர். அது என்னுடைய மெசேஜ் அல்ல. எனக்கும் அந்த பணம் கேட்டு அனுப்பக்கூடிய மெசேஜுக்கும் சம்பந்தம் கிடையாது. சில சமூக விரோதிகள் தவறான சில வதந்திகளை, கருத்துக்களை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய பெயரையும் என்னுடைய ஃபோட்டோவையும் பயன்படுத்தி என்னுடைய முகநூல் உறுப்பினர்களிடையே பணம் கேட்டு தகவல் அனுப்புகின்றனர். இது தவறான செயல். இது கண்டிக்கக்கூடிய ஒரு செயல். இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. என்னுடைய முகநூல் நண்பர்களும் என்னுடைய யூடியூப் நேயர்களும் வாட்ஸ்அப் உறுப்பினர்களும் இந்த தவறான மெசேஜை படித்து பார்த்துவிட்டு ஏமாந்து விடாதீர்கள். தயவு செய்து யாருக்கும் பணம் நீங்கள் அனுப்ப வேண்டாம். நான் யாரிடமும் இதுவரைக்கும் பணம் கேட்டது கிடையாது, இனியும் கேட்க மாட்டேன். நான் அந்த மாதிரி எண்ணத்தில் நான் ஃபேஸ்புக்கையோ யூடியூப்பையோ நடத்தவில்லை. எனவே மேற்படி உங்களுக்கு யாருக்காவது நான் பணம் கேட்டு மெசேஜ் ஏதாவது வந்தால் அதை நம்பாதீர்கள். நீங்கள் அதை நம்பி பணம் செலுத்தாதீர்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதற்கு முன் எச்சரிக்கையாக நான் இந்த அறிவிப்பை உங்களுக்கு வெளியிடுகிறேன். எனவே என்னுடைய நண்பர்கள், நேயர்கள், உறுப்பினர்கள், என்னை ஃபாலோ பண்ணுபவர்கள் அனைவரும் இப்படி தவறான ஒரு விஷக்கிருமிகளால் பரப்பிவிடக்கூடிய வதந்திகளையும் தகவல்களையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். பணம் அனுப்புங்கள் சொல்லி பணம் அனுப்பி வையுங்கள், அர்ஜென்ட்டாக பணம் அனுப்பி வையுங்கள் என்று மெசேஜ் அனுப்புகிறார்கள். அதை கண்டு நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். உஷாராக இருங்கள். எனக்கும் அந்த தவறான மெசேஜுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நான் யாரிடமும் ஒருபொழுதும் பணம் கேட்க மாட்டேன். பணம் கேட்டு தகவல் அனுப்ப மாட்டேன். இதுவரைக்கும் அனுப்பியதும் கிடையாது, இனிமேலும் அனுப்ப மாட்டேன். எனவே அனைவரும் தவறான மெசேஜ் ஏதாவது என்னுடைய ஃபோட்டோவை பயன்படுத்தியோ அல்லது என்னுடைய பெயரை பயன்படுத்தியோ தவறான மெசேஜ் ஏதாவது உங்களுக்கு வந்தால் அதை கண்டு நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். ஏமாறாமல் நீங்கள் உஷாராக முன்னெச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் என்பதற்காக நான் இந்த தகவலை உங்களுக்கு நான் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய அத்தனை முகநூல் நண்பர்களுக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.